Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். விஜய் உங்களுக்கே தெரியும், தமிழக வெற்றி கழகம் கட்சியை ஆரம்பிக்க போகிறாரு. கட்சியை ஆரம்பிக்க ஆரம்பித்தவொன்னே நான் படங்கள் நடிக்க மாட்டேன் அப்படின்ற ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். இப்போ நடிச்சிருக்க கோட் படத்துக்கு அப்புறம் ஒரே ஒரு படம் தான் நடிக்க போகிறோம். அந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக இருக்க போகுது. அந்த படத்துக்கான டைரக்டர்கள் ஒரு சர்ச்சிங் வேலையை திரு விஜய் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். கார்த்திக் சுப்புராஜ் தான் சன் பிக்சர்ஸ்க்காக எடுக்க போகிறாங்கன்னு ஒரு ரூமர் வந்துச்சு. இப்போ அது கிடையாது. விஜய் வந்து மிகப்பெரிய லெவலில் அந்த படத்தை எடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காரு. அட்லிக்கு கூட கதை சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. மறுபடியும் வந்து நெல்சனுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறதா விஜய்னு சொல்கிறாங்க. இன்னும் ரெண்டு மூணு மிகப்பெரிய சங்கருக்கு ஒரு டைரக்டர் கூட கொடுக்கலாம், நம்ம வந்து கடைசி படம் பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படின்னு கூட ஒரு திங்கிங் போயிட்டுருக்கு. இப்படி கரண்ட்டாக இருக்கக்கூடிய எல்லா டைரக்டர்லையும் வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு படங்கள் எதனா ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு திரு விஜய் அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இப்பொழுது ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஒன்று கன்ஃபார்ம் ஆயிருக்கு. என்னென்னா, இந்த படத்தை யார் வந்து இயக்க போகிறாங்க அப்படின்றத கன்ஃபர்மேஷன்ஸ் இங்கே கிடைக்கல. ஆனால் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் யார், விஜயினுடைய படத்தினுடைய கடைசி தயாரிப்பாளர் யாருன்னா டிவிவி தனையா தன்னையா அப்படின்னு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. ட்ரிபிள் ஆர் அப்படின்னு சொல்லி பாகுபலி படத்தை எடுத்த திரு ராஜமௌலியோடைய டைரக்ஷனில் வந்த அந்த ட்ரிபிள் ஆர் படத்தை தயாரித்த அந்த டிவிவி தன்னையாவுக்கு தான் திரு விஜய் அவர்கள் கடைசி படத்தை கொடுக்கிறார். தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். ஆனால் ப்ரொடியூசர் தமிழ்நாட்டை சேர்ந்தவன் கிடையாது. கடைசி படம் உங்களுக்கு வாழ்வளித்த ஒரு ப்ரொடியூசருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்க வேலையில் வாழ்வளித்த ப்ரொடியூசர் எவனுக்கும் வாழ்க்கை கொடுக்க மாட்டேன். அவன் இருந்தாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை, செத்தாலும் எந்த கவலையும் இல்லை, அவனுங்க நொடிஞ்சு போனாலும் எந்த கவலையும் இல்லை, எனக்கு வேண்டியது பணம் அப்படின்றதுக்காக இன்றைக்கு ஒரு வெளி வெளியூர் பாம்பே பேஸ்டு, மகாராஷ்டிராவுடைய பாம்பே பேஸ்ட் இருக்கக்கூடிய அந்த தனையா அப்படின்று சொல்லுகிற அந்த கம்பெனிக்கு அவர் வந்து தன்னுடைய கடைசி படத்தினுடைய தயாரிப்பதை கொடுத்திருக்கிறார். இது மட்டும்தான் ஆந்திரிக கன்ஃபார்ம் ஆயிருக்கு. நாம் இந்த நிகழ்வின் மூலம் என்ன வைக்கக்கூடிய கேள்வி திரு விஜய் சாருக்கு அப்படின்னா, இப்போ ஆர்பி சௌத்ரி வந்து வெயிட் பண்ணுறாரு விஜய்க்கு, எப்படியாவது வந்து அவர் நூறாவது படத்தில் விஜயை நடிக்க வைக்கணும் அப்படின்னு. இதுவரையும் ஆர்பி சௌத்ரிக்கு ஒரு க்ரீன் சிக்னல் எதுவுமே கொடுக்கல. திருப்பாச்சிக்கு அப்புறம் ஆர்பி சௌத்ரிக்கு ஒரே ஒரு படம் கொடுத்தார், ஜில்லா கொடுத்தாரு. அது கூட ஜீவா அவர்களும் ரமேஷ் அவர்களும் தான் தயாரித்தார். டைரெக்டாக ஆர்பி சௌத்ரியோட படம் கிடையாது. அதுக்கப்புறம் ஆர்பி சௌத்ரிக்கு அவருக்கு பெரிய படம் கொடுக்கல. ஆனால் ஆர்பி சௌத்ரி தான் விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு வாழ்வளித்த ஒரு தயாரிப்பாளர்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து அன்றைய விக்ரமனை வச்சு எடுத்த படமாகட்டும், விஜய்க்கு வந்து நட்சத்திர அந்தஸ்து கொடுத்த விக்ரமன் டைரக்ஷனில் வந்த பூவே உனக்காக படம், விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்து அவர் கமர்ஷியலாக அவர் வந்து நிலைநிறுத்தின பேரரசு இயக்கிய திருப்பாச்சி படம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் நிறைய படங்கள், ஜில்லா படம், இந்த படங்கள்லாம் வந்து ஆர்பி சௌத்ரி தான் விஜய்க்குடைய வெற்றிக்கு ஒரு முன்னிலையாக இருந்த படம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த ஆர்பி சௌத்ரிக்கு அவர் கடைசி படத்தை கொடுப்பார்னு எல்லாம் நினைத்திருக்க வேறையில் பட்டை நாமத்தை ஆர்பி சௌத்ரிக்கு திரு விஜய் அவர்கள் சாத்திருக்கிறார். அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, விஜயை வைத்து படம் எடுத்து இன்றைக்கு நடுத்தருவில் நின்று கொண்டிருக்கின்ற ராமசாமி என்கிற முரளி அவர்கள் தமிழக திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர். அவர் அவர் தான் மெர்சல் அப்படின்னு ஒரு படம் எடுத்தார். நீங்கள்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க மெர்சல் படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படம்னு. மெர்சல் வந்து மிகப்பெரிய வெற்றி படம் கட்டமைக்கப்படுகிறது. மெர்சல் படம் எடுத்த திரு ராமசாமி முரளி அவர்கள் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு சம் தமிழ் திரையுலகத்திலே ஒரு வீழுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறார். அவருக்கு இன்றைக்கு வந்து கை கொடுத்திருக்கிறது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர்ன்ற ஒரு பொறுப்பு தான் அவர் வந்து கை கொடுத்திருக்கிறது. தவிர அவர் அடுத்த படத்தை எடுக்க முடியாத அளவுக்கு பொருளாதாரியாக மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில் இருந்து எப்படியாவது விஜய் ஒரு படம் நமக்கு கால்ஷீட் கொடுத்துட மாட்டாரா, அதை வச்சு நம்ம லைஃப்பை மாற்றிட முடியாதான்னு ஏங்கி கொண்டிருக்க வேலையில் இன்றைக்கு விஜய் வந்து இந்த வருஷம் இல்லை அந்த வருஷம் இல்லைன்னு தள்ளி போயிட்டே வந்தார். கண்டிப்பாக கால்ஷீட் தரேன்னு சொல்லிட்டு இப்போ கடைசி படமும் அவர் அறிவித்து விட்டார். அப்போ அந்த கடைசி படமும் திரு தேனாண்டாள் பிலிம்ஸை சேர்ந்த திரு ராமநாராயணன் மகனுடைய முரளிக்கும் கிடையாது. அப்போ தனக்கு வாழ்வளித்த ஆர்பி சௌத்ரிக்கும் கிடையாது. தனக்கு வந்து லைஃப்பில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்து பெரிய பொருள் செலவில் படம் எடுத்து பெரிய நட்டத்தை சம்பாதிச்ச திரு முரளி அவர்களுக்கும் கிடையாது. ஜெமினி இப்போ படமே எடுக்கல, அதை பற்றி சொல்லவே வேணாம். ஏன்னா ஜெமினி வச்சு தான் அவங்க துப்பாக்கி எடுத்தாங்க. ஜெமினி முதல் முதல் வந்து துப்பாக்கி படத்துக்கு தான் கால்ஷீட் கொடுத்து திரு முருகதாஸ் வந்து சம்பளம் அதிகமாக கேட்டதுனால எஸ்எஸ்சி அவர் சம்பளம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த படத்தை தான் தானுக்கு மாற்றினாங்க. அந்த படம் தான் அவங்களுக்கு தெரியும் துப்பாக்கி. அப்புறம் ஜெமினிக்காக வந்து நண்பன் வந்து விஜய் பண்ணி கொடுத்தாரு. அந்த அட்வான்ஸ் இருந்ததுனால அந்த படம் மிகப்பெரிய கை கை கொடுக்காம அந்த ஜெமினியோடைய ப்ரொடியூசர் வந்து செத்தே போனார் ஆற்றுல வந்து. அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு பார்த்தா தெரியல, படமும் எடுக்கல. விஜயவாணின்னு மிகப்பெரிய ஒரு கம்பெனி இருந்துச்சு. பைரவான்னு ஒத்த படத்தில் அந்த கம்பெனியை உழுத்து மூணானுங்க. இன்றைக்கி வரையும் அந்த விஜயவாணி அடுத்த படத்துக்குள்ள போல அதோட ஓனர் வெங்கடாச்சலமும் செத்து போட்டார். ஏவிஎம் நிறுவனத்தில் இருக்க எல்லாரும் வேட்டைக்காரனுக்கு அப்புறம் சிவாஜி படம் எடுத்தாங்க, ரெண்டு மூணு படம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க பங்குதாரெல்லாம் பிரிஞ்சுட்டாங்க. ஏவிஎம்மும் படம் எடுக்கிறது இல்லை. இப்போ படம் எடுக்காதவர்களை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் படம் எடுத்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை கொடுத்தவர்களுக்கு நீங்கள் அந்த அந்த படத்தை கொடுக்கணும். குறிப்பாக சொல்லணும் ஆர்பி சௌத்ரிக்கோ திருலாட்டி இப்போ படம் எடுத்து கொண்டிருக்கின்ற திரு முரளி அவர்களுக்கோ இல்லை எஸ் தானுக்கு கொடுத்தா கூட நம்ம மகிழ்ச்சி அடைவோம். ஒரு தமிழருக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லி மகிழ்ச்சி அடைவோம். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஒரு பாம்பே பேஸ்டு கம்பெனிக்கு ஏன் வந்து இது விஜய் சார் கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம வைக்கிறோம். இதனால் வரையும் வந்து வாரிசு படத்தை வந்து தெலுங்கு ப்ரொடியூசர் கொடுத்தாரு, உங்களுக்கே தெரியும். இங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று தமிழ்நாட்டில் இப்போ படம் எடுக்கிறவங்க ரெண்டு பேர் தான் எடுக்கிறாங்க. ஒன்று ரெண்டு பேர் கூட கிடையாது, ஒருத்தர் தான். லைக்காக தான் எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய ஹீரோஸ் வச்சு படம் எடுக்கிறாங்க. இப்போ கோட்டுக்கு மட்டும் அவங்களுக்கு வந்து கல்பத்தி கொடுத்துருக்காங்க. ஏன்னா விஜய் கூட சம்பளம் வந்து அவங்க கொடுக்க முடியுன்றனால அது கொடுத்துருக்காங்க. அந்த கல்பத்தி விவகாரத்துக்கு கூட நான் தமிழன்னு சொல்ல மாட்டேன். அவங்களும் ஒரு தமிழுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு வம்சத்திலிருந்து வந்தவங்க தான் அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. பட் இப்போ என்னன்னா உங்களுக்கு யார் யார் வாழ்வளித்து உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு முக்கிய பங்கு ஆட்டினாங்களோ அந்த தயாரிப்பாளர்களுக்கெல்லாம் ஒரு பங்குதாராக உள்ளே கொண்டு வந்து, குறிப்பாக சொல்லப்போனால் அந்த காலத்துலேருந்து உங்களுக்காக படம் எடுத்து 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 உங்களுடைய வாழ்க்கைக்கு மேன்மையடை செஞ்ச எந்தெந்த தயாரிப்பாளர் இருக்காங்களோ அவர்கள் எல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணி அவர்கள் எல்லாம், ஏன்னா இதுக்கு ஒரு முன்னுதாரணம் நான் சொல்லுவேன். நீங்கள் அருணாச்சலம்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க.
அந்த படம் வந்து ரஜினி வந்து நடிச்சிருப்பார், திரு சுந்தர்சி டைரக்ட் பண்ணியிருப்பார். அந்த படத்தில் ரஜினியோடைய லைஃப்பில் யார் யார் ஹெல்ப் பண்ணாங்க, யார் யார் சினிமா உலகத்தில் கஷ்டப்படுறாங்க, அவங்களையெல்லாம் பங்குதாரர் ரஜினி கொண்டு வந்திருப்பார். குறிப்பாக யார் யாருன்னா வி கே ராமசாமி அப்போ பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தார், அவர் அவர் பங்குதாராக கொண்டு வந்தார். நாகராஜ சோழன் சொல்லிட்டு ஒரு தயாரிப்பாளர் ஒருத்தர் வந்து நிர்வாகி, அந்த தயாரிப்பு அவர் ஒரு பங்குதாராக கொண்டு வந்திருப்பார். பண்டரிபாய் அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தாங்க, அவர் ஒரு தயாரிப்பாளர் கொண்டு வந்தார். ஆர்ட் டைரக்டர் இருக்கக்கூடிய ஜி கே அவர் ஒரு தயாரிப்பு. இப்படி யார் யார் வந்து அன்றைய நிலைமையில அவருக்கு உதவினார்கள், அவருடைய லைஃப்ல வந்து அதாவது ஜப்பானிய பழமொழி தான், மீனை கொடுக்காமல் மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கறது மாதிரி நான் டைரக்டாக பண உதவி செய்யாமல் இந்த படத்தில் பங்குதாராக நீங்களாம் வாங்கன்னு சொல்லி அவங்களெல்லாம் பங்குதாராக வைத்து தயாரிக்கப்பட்ட படம் தான் அருணாச்சலம். அதில் வந்து லாபத்தை எல்லாருக்கும் கொடுத்து செட்டில் பண்ணார். அதே மாதிரி திரு ரஜினி அவர்கள் பா நம்ம எஸ்பி முத்துராமன் யூனிட்டுக்காக பாண்டியன் ஒரு படம் பண்ணார். ஏன்னா எஸ்பி முத்துராமன் சொல்றார், இதோடு நான் படங்கள் டைரக்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே எஸ்பி முத்துராமனுடைய யூனிட்டுக்காகவே பாண்டியன் ஒரு படம் வந்து பண்ணி கொடுத்தாரு. அந்த பாண்டியன் படத்தில் வந்த லாபத்தை வைத்து தான் எஸ்பி முத்துராமன் யூனிட்ல இருக்கவங்கெல்லாம் செட்டில் பண்ணார். அதாவது ஒளிப்பதிவாளர் T S Vinayagam, editor Vittal, S V Muthuraman sir, makeup man Mustafa, இன்னும் ஒளிப்பதிவாளர் பாபு, இன்னும் யார் யாரோ இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த பாண்டியன் படத்தின் மூலம் கிடைக்கப்பட்ட நிகர லாபத்தை பிரித்து கொண்டு அவர்கள் சினிமா உலகத்தை விலகி விட்டு அவங்களும் ரிட்டையர்மெண்ட்டே ஆகிட்டாங்க. அதே மாதிரி தன்னுடைய சக நடிகர நடிகர் தன்னுடைய திரைப்பட கல்லூரியில் படித்துவிட்டு இன்றைக்கு சினிமாவில் மிகப்பெரிய ஒரு ஆக முடியல, ஆனால் பெரிய சினிமா கனவுகளோடு இருக்காங்க, அவருக்கு நம்ம வாழ்க்கை கொடுக்கணும் தான் சொல்லி ரஜினி தன் சொந்த பணத்தை போட்டு எடுத்த படம் தான் வள்ளி. அந்த படத்தை போட்டு தான் அவருடைய நெருங்கிய நண்பனாக இருக்கக்கூடிய நட்ராஜ டைரக்டராக போட்டு அவர் ஏற்கனவே அன்புள்ள ரஜினிகாந்த் சொல்லி ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பார் அந்த கலைஞானத்துடைய இதில். அந்த அன்பு நட்ராஜுடைய இயக்கத்தில் வள்ளின்னு ஒரு படத்தை துவங்கி அந்த வள்ளி படத்தில் ரஜினியோடன் யார் யார் வந்து நடித்தாங்களோ, திரைப்படக் கல்லூரியில் யார் யார் இணைந்து படித்தார்கள், யார் யார் இப்போ சினிமா விட்டு விலகி இருக்கிறார்கள், இப்போ வாய்ப்பு இல்லாமல் யார் யார் ரஜினியோடு இணைந்து படித்தவர்கள்லாம் யார் யார் இருக்காங்களோ அவர்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து நடிக்க வைத்து ரஜினி அவருக்கு வாழ்வளித்த கூட படம் தான் வள்ளி. இப்போ எதுக்கு வள்ளி அருணாசலம் உதாரணமாக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி திரு விஜய் அவர்கள் தன்னுடைய கடைசி படத்தை தன்னுடைய நடிப்புக்காக, தன்னுடைய ரசிகர்களுக்காக, தன்னுடைக்கு தான் வந்து இன்றைக்கு மிகப்பெரிய லெவலில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வர்றதுக்கான ஆசையை தூண்டி வர்றதுக்காக தன்னை வார்த்தெடுத்த அந்த தயாரிப்பாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அவர்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து ஒரு பத்து பேர் பதினஞ்சு தயாரிப்பாளர்களை அவர் தேர்ந்தெடுத்து அவர்களெல்லாம் பங்குதாரா போட்டு அந்த கடைசி படத்தை நடித்து கொடுத்து அவர்களுக்கெல்லாம் நிகர லாபத்தை சம்பாதித்து கொடுத்தா எல்லாரும் மகிழ்ச்சி அடைவோம். ஆனால் தனக்கு வாழ்வளித்த எல்லா தயாரிப்பாளரும் தள்ளிவிட்டு சம்பந்தமே இல்லாமல் பெரும் பணம் தருகிறார் என்று ட்ரிபிள் ஆர் படத்தை தயாரித்த டிவிவி தனையனுக்கு இந்த படத்தை வந்து கொடுத்திருப்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நம் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு தயாரிப்பாளர்களால் வாழ்வளித்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக, மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக, மிகப்பெரிய லெவலில் கட்சி ஆரம்பித்து அடுத்த நான் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டு முதலமைச்சராக நான் வருவேன்னு சொல்கிற அளவு உங்களை வளர்த்து விட்ட தயாரிப்பாளர்கள் இன்னைக்கு ரோட்டில் பிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். சம்பந்தமே இல்லாமல் யாரையோ ஒருத்தர் வளர்த்து விடுற வேலையை விஜய் செய்வது வந்து எல்லோரும் கண்டிக்கத்தக்கது, வருந்தத்தக்கது. இதை கண்டிப்பாக விஜய் அவர்கள் மறுசீலனை பரிசீலனை பண்ணுவார் நம்ம நம்புகிறோம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.